மறைந்த தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்திற்கு லிங்கன் புக் ஆப் ரெக்கார்ட்ஸ் எனும் உலக சாதனை விருது அறிவிப்பு. இது பற்றிய செய்தி தொகுப்பை நமது கடையர் டிவியில் பார்க்க போகிறோம். கேப்டன் விஜயகாந்த் மறைந்த நாள் முதல் இப்போது வரையிலும் தினந்தோறும் கோயம்பேட்டில் இருக்கக்கூடிய அவரது நினைவிடத்திற்கு தமிழ்நாடு மட்டுமல்லாது பல்வேறு மாநிலங்களில் இருந்து பொதுமக்கள் வந்து அஞ்சலி செலுத்திய வண்ணம் இருக்கிறார்கள். காலை 8 மணிக்கு தொடங்கி இரவு 8 மணி வரையிலும் மக்கள் வரிசையாக நின்று பூக்கள் மற்றும் பல்வேறு பூஜை பொருட்களை கொண்டு வழிபட்டு செல்லுகிறார்கள். வரக்கூடிய மக்களில் பெரும்பாலானவர்கள் அவரை ஒரு தெய்வமாகவே பார்த்து வணங்கி செல்லுகிறார்கள். அவர் ஏராளமான ஏழைகளுக்கும் பல்வேறு உதவிகளை செய்துள்ளதால் அவரை கடவுளாக வணங்கி செல்வோர் அதிகம். குழந்தைகளோடு வந்து அவரை வழிபட்டு செல்லும் அஞ்சலி செலுத்தும் பொதுமக்களின் எண்ணிக்கையை நாளுக்கு நாள் குறையவில்லை. அவரது மறைவுக்கு 125 நாட்கள் கடந்துள்ள நிலையிலும் இதுவரை சுமார் 15 லட்சம் பேர் அவர் நினைவிடத்திற்கு அஞ்சலி செலுத்தியுள்ளதாக தெரிய வருகிறது. அது மட்டுமல்லாது வருவோர் அனைவருக்கும் மதியம் 12 மணியிலிருந்து இரவு வரையிலும் தரமான உணவு அன்னதானமாக வழங்கப்படுகிறது. உலகில் எத்தனையோ தலைவர்கள் இருந்தாலும் அவர்களது நினைவிடங்களில் உணவு வழங்கப்படுவதில்லை. அன்னதானம் என்பது அவர் மறைந்த நாள் முதல் இன்று வரையிலும் தொடர்ந்து செயல்பட்டு வருகிறது. வாழ்நாள் முழுக்க தொடர்ந்து அன்னதானம் நடைபெறும் என்று பிரேமலதா விஜயகாந்த் ஏற்கனவே அறிவித்திருந்தார். இந்த சூழ்நிலையில் அவரது நினைவிடத்திற்கு வந்த பொதுமக்களின் எண்ணிக்கையை கணக்கில் கொண்டு உலக சாதனை விருதாக லிங்க் புக் ஆப் ரெக்கார்ட் சார்பில் கேப்டன் நினைவிடத்திற்கு உலக சாதனை விருது வழங்கப்பட்டிருக்கிறது.